ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் குட்டீஸ். இன்றைக்கி நாம் வந்து ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? அது வந்து பீர்பாலோட கதையை தான் பார்க்க போகிறோம். பீர்பாலின் சாமர்த்தியம். ஒரு நாள் அக்பருக்கு வெற்றிலை மடித்து தரும் வேலைக்காரன் வெற்றிலையில் சிறிது சுண்ணாம்பை அதிகமாக தடவி கொடுத்து விட்டான். அதை வாயில் வைத்து மென்ற அக்பரின் வாயெல்லாம் வெந்துவிட்டது. வேதனையில் துடித்த அக்பர் உடனே கடும் கோபம் கொண்டு கவனமின்றி நடந்த வேலைக்காரனை கடைவீதிக்கு சென்று ஒரு சேர் சுண்ணாம்பு வாங்கி வர உத்தரவிட்டார். வேலைக்காரன் ஒரு அப்பாவி. அரசனின் ஆணையை ஏற்று கடைவீதிக்கு சென்று ஒரு கடையில் சுண்ணாம்பு கேட்டான். அச்சமயம் பீர்பால் வேலைக்காரனை சந்திக்கும்படி நேர்ந்தது. அவன் அதிகமான அளவு சுண்ணாம்பு வாங்குவதை பார்த்ததும் காரணத்தை கேட்டார். அதற்கு அந்த வேலைக்காரன் அரசர் வாங்கி வரச் சொன்னதாக கூறினான். காரணத்தை ஒருவாறு யூகித்தறிந்த பீர்பால், நீ அரசருக்கு அதிக அளவில் சுண்ணாம்பை வெற்றிலையில் தேய்த்து கொடுத்ததற்கு தண்டனையாக உன்னை ஒரு சேர் சுண்ணாம்பையும் சாப்பிடச் சொல்ல போகிறார் என்றே நினைக்கிறேன் என்றார். அடக்கடவுளே, ஒரு சேர் சுண்ணாம்பையும் சாப்பிட்டால் என் குடல் என்ன ஆவது? குடல் வெந்து இறந்து விடுவேனே. நான் இறந்துவிட்டால் என் மனைவி மக்கள் என்ன செய்வார்கள்? நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன் என்று வருந்தினான். உடனே பீர்பால், கவலைப்படாதே, நீ அரண்மனைக்கு செல்வதற்கு முன் ஒரு சேர் நெய் வாங்கி குடித்துவிட்டு செல், உனக்கு ஒரு துன்பமும் வராது என்று உபாயத்தை கூறினார். அந்த வேலைக்காரனும் அவ்வாறே ஒரு கடையில் நெய் வாங்கி குடித்துவிட்டு அரண்மனைக்கு சென்று அரசரிடம் சுண்ணாம்பை தந்தான். அரசர் அந்த சுண்ணாம்பு முழுவதையும் உடனே சாப்பிட வேண்டும் என்ற வேலைக்காரனுக்கு உத்தரவு பிறப்பித்தார். அந்த வேலைக்காரனும் எவ்வித தயக்கமும் இல்லாமல் அவ்வளவு சுண்ணாம்பையும் கரைத்து குடித்து விட்டான். ஆனாலும் அவனுக்கு எந்த விதமான துன்பமும் நிகழவில்லை. இதை பார்த்ததும் அக்பருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அடப்பாவி, இவ்வளவு சுண்ணாம்பு நீரையும் குடித்த பிறகு கூட எப்படி உன்னால் நன்றாக இருக்க முடிகிறது என்று அந்த வேலைக்காரனிடம் வினவினார். அவன் கடைத்தெருவில் சந்தித்த பீர்பாலின் ஆலோசனையை கேட்டு நடந்ததால் தான் உயிர் பிழைக்க முடிந்தது என்று கூறினான். பீர்பாலின் புத்தி கூர்மையைக் கண்டு வியந்த அக்பர் தாமதமின்றி உடனே அவரை அழைத்து வரச் செய்து அரசவையில் தம்முடனேயே வைத்து கொண்டார். அரசவையில் பீர்பாலின் சாதுரியமான பதில்களும் நகைச்சுவையான பேச்சு அனைவரையும் கவர்ந்து விடவே பீர்பாலின்றி ஒரு நாள் கூட அக்பரால் இருக்க முடியாது என்ற நிலை ஏற்பட்டது. அக்பரின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பீர்பாலுக்கு அரசவையில் உயர்ந்த பதவி அளிக்கப்பட்டது. இதுதான் பீர்பால் அக்பரிடம் சேர்ந்த கதை. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் நிறைய கதை கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.